தமிழ் வாழ்க. இன்றைய தினம் பாராட்டு விழா மதிப்புக்குரிய மூத்தவர்களுக்கு பாசறை சார்பாக முன்னெடுப்பதாக கூடியிருந்தாலும் அன்பு உடன் பிறந்தார் எல்லோரையும் சந்திக்கிற வாய்ப்பு நீண்ட நாள் கழித்து இன்று அமைந்திருக்கிறது. தாய்மண்ணில் தேர்தல் திருவிழா தம்பி சொன்னது போல, ஆனால் தமிழ் தேசிய அரசியல் என்றும் திருவிழா செந்தமிழ் பாசறை இருக்கிறது. இங்கே கூடியிருக்கிற அன்பு உறவுகள் மதிப்புக்குரியவர்களை எல்லோருக்கும் தெரியும். முதலாவதாக மதிப்புக்குரிய அண்ணன் ரகு அவர்கள், அண்ணன் சீமானை சொல்வது போலத்தான் பெரும் கோபமும் பேரன்பும் கொண்டவன். அதுபோலத்தான் மதிப்புக்குரிய அண்ணன் ரகு அவர்கள் நான் பார்க்குறேன். குணம் இருக்கிற இடத்துல தான் கோபம் இருக்கும். அவருடைய கோபம் பாசறையுடைய வளர்ச்சி, கட்சியினுடைய வளர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் தான் அவர் கோபம் பட்டிருக்காரு. ஏனென்றால் அண்ணன் மேலே எல்லாருக்கும் கருத்து இருக்கும், கோபப்படுவார் கோபப்படுவார். அந்த கோபத்திலையும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன்னா பல முறை அவரோடு கோபப்பட்டவன் நான். ஆனால் அந்த கோபத்தை சிந்திக்கும் போது ஒரு உடன் பிறந்தவனா அண்ணன் ஏன் சொல்கிறாங்க, அதில் சிறு பிழையே இருந்தாலும் ஆயிரம் நல்லது இருக்குது. அதில் நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிறீங்களோ அண்ணனுடைய இந்த விடை உண்மையிலே ஏற்க முடியல. இருந்தாலும் இது நமக்கு நிரந்தரமான இடமோ ஊரோ அல்ல. என்னைக்கா இருந்தாலும் நம் தாய்நாட்டுக்கு போக தான் போகிறோம். நமக்கான அதிகாரமும் பலமும் நாடும் குடும்பமும் தாய்நாடு தான். இது இல்லை தற்காலிகமாக வாழக்கூடிய நாடாக இருந்தாலும் ஒரு தாய் மக்களாக இங்கே கூடியிருக்கிறோம். உண்மையிலே இந்த பிரிவு அண்ணன்மார்கள் தாயகம் சென்றாலும் இங்க இருக்கிற ஒவ்வொரு உறவுடைய நல்லது கெட்டதுல எல்லோரும் பங்கெடுக்கணும்னு நான் அந்த நேரத்தில் உங்களை கோரிக்கை வச்சிருக்கேன். நீங்க தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் நல்லது கெட்டதை பகிருங்க. தாய்நாட்டில் இருக்கிற நம் கட்சியில பயணிச்ச உறுப்பினராகட்டும், பொறுப்பாளராகட்டும், அன்பு சகோதரி யாராக இருந்தாலும் நல்லது கெட்டதுல கடைசி வரைக்கும் நம்ம பகிர்ந்துக்கணும், பங்கெடுக்கணும்னு அந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ஏனென்றால் இங்க இருந்த பத்து ஆண்டுகளா நான் பயணிக்கிறேன். முதல் முதல்ல ஒரு நண்பர் மூலியமா ஒரு உறுப்பினராக இணையும் போது அறுபது பேர், எழுபது பேர் இல்லை எண்பது பேர் தான் இருக்கும் அதிகபட்சமாக அந்த குழுவில். ஆமாம், முதல் முதல்ல இணையும் போது அதில் அண்ணன் மூத்தவங்க முகமது அண்ணன், அவர் மருத்துவர் சுரேஷ் அண்ணன். உண்மையிலே இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அமைப்பாக மாறி இதில் பல கட்ட பொறுப்புகள் இருந்து வளர்ந்து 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 இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இடத்துல நிறுத்திருக்காங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணன் தான் ரகு அண்ணன், அண்ணன் முருகேஷ் அண்ணன், அண்ணன் முகமது அண்ணன். உண்மையிலே மூத்தவங்கள் மூத்தவங்க தான். எத்தனை விதத்தில் நம்ம சிறுமையாக கோவப்பட்டாலும் அறிவு சார்ந்த ஆக்கப்பூர்வமான கருத்துக்கும் சிந்தனைக்கும் செயல்பாடுகளுக்கும் நமக்கு வழிகாட்டிக்கும் இந்த பாசறைக்கு முக்கியமான தூண்களாக இருந்திருக்காங்க. ஒரு வீடுக்கு செவுரு கட்ட நாலு செவுரு போல நம் பாசறைக்கு முதன்மையான சுற்றுச்சுவர்கள் அண்ணன் ரகு அவர்கள், அண்ணன் முருகேசன் அண்ணன், அண்ணன் முகமது அண்ணன் ஐயா.
எண்ணற்ற நம் உடன் பிறந்தவர்களை அந்த வீடுக்கு செங்கல் போல நாம் ஒவ்வொரு உறுப்பினரும் இருந்திருக்கோம். இன்றைய அந்த பிரியாவிடையில உண்மையிலே மன ஒரு வருத்தங்கள் இருந்தாலும் நம்ம கூட பயணிச்சதோட அவங்க தாய்நாட்டில் போய் குடும்பத்தோட செந்தமிழண்ணன் சீமானோட கருத்துல நிற்க போறாங்க அப்படின்றது தான் எனக்கு நூறு சதமான மகிழ்ச்சி தருது. ஏனென்றால் நாம் எல்லோரும் ஒரு நாள் அங்கே போனாலும் அண்ணனுக்கு வலிமை சேர்க்க இந்த உலகத்தில் எங்க இருந்தாலும் தமிழர்களாக நாம் வலிமை சேர்ப்போம், வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் தாய்நாட்டில் கடுமையான போராட்டத்தின் மத்தியில் உண்மைக்கும் நேர்மைக்கும் எளிமைக்கும் தூய்மைக்குமான ஒரு தமிழ் தேசிய அரசியல் மண்ணிலே மான தமிழர்கள் வாக்கு செலுத்தி கொண்டிருக்காங்க. உண்மையிலே நாம் கூடுகிற அந்த கூட்டம் தேர்தல் அதற்காக உழைத்தாலும் தாய் மண்ணிற்காக செல்கிற நம் முன்னோர்களை வழி அனுப்பி வைத்த நிகழ்வாக இருந்தாலும் அந்த தாயகத்தில் நடக்கிற வாக்கு இன்றைய தேர்தல் நாளுக்கு நாம் கூடி அதை பற்றி பேசுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கிறது. தாய்நாட்டுக்கு மதிப்புக்குரியவர்கள் சென்றாலும் உடல் நலத்தோடும் பேணி காத்து குடும்பத்தோடு இருக்கிற காலங்களில் மகிழ்வோடு அவர்கள் வாழ வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கடைசி தமிழர் இருக்கும் வரை தமிழ் இருக்கும், தமிழ் வரலாறுக்கும் இனி தமிழ் தேசியமும் இருக்கும் இருக்கும். அதற்காக இறுதி வரை நம் அண்ணன்மார்கள் தாயகம் சென்றாலும் களத்திலே நிற்பார்கள், உழைப்பார்கள். இந்த பாசறையில் நீங்கள் உழைத்திட்ட ஒவ்வொரு உழைப்பும் கடைசி இந்த பாசறையில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினரும் என்றும் மறக்க முடியாது. அத்தனை வளர்ச்சிக்காக துணை நின்ற மதிப்புக்குரிய மூத்தவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நன்றி சொல்லி கடந்து விட முடியாது. நீங்கள் கற்றுக் கொடுத்த வழி, உங்களுடைய வழிகாட்டுதல், உங்களுடைய ஆலோசனை என்றென்றும் பின்னாடி வருகிற பாசறை பொறுப்பாளர்கள் உறவுகள் நாங்கள் பின்பற்றி மென்மேலும் உங்களுடைய கட்டமைப்பு நீங்கள் எந்த அளவுக்கு வழி நடத்தி இங்கே வலிமைப்படுத்தியிருக்கிறோ அதற்கு இணையாக மென்மேலும் தம்பிமார்களும் இங்கே முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்று இந்த நேரத்திலே அன்பு அண்ணனோடு நாங்கள் உறுதி கூறுகிறோம். மதிப்புக்குரிய அண்ணன் ரகு அவர்களுக்கு உடன் பிறந்தவனாக உள்ள மகிழ்ந்து இந்த பாராட்டு விழா தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைஞ்சாலும் தாய்நாட்டில் குடும்பத்தோடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. அதுபோல மதிப்புக்குரிய ஐயா, அதிகம் ஐயாட்ட பேசுறதில்ல, இந்த குவைத்து நாட்டில் நம்ம அமைப்பை தாண்டி மதிப்புக்குரிய ஐயா எல்லா அமைப்புல இருக்கிறவர். ஐயா அவர்கள் தமிழ் தேசம் இருந்தாலும் ஆன்மீகவாதி. ஐயா அவர்களை நம்ம இவர் இந்த கட்சி அந்த அமைப்புல நம்ம யாரும் ஒதுக்க முடியாது. ஆசிரியக்கான பல இடங்கள்ல அடையாளமா நாம போகாம தவிர்த்திருப்போம். ஆனா ஐயா அங்க இருப்பார், எதிரியாக இருந்தாலும் அங்க உட்கார்ந்து இருப்பார் ஐயா. ஏன்னா அவருடைய தனித்துவம் மிக்க தமிழ் ஆளுமையும் தமிழ் நேசமும் தமிழ் பற்றும் அதாவது ஆன்மீகம் தான். அந்த அளவுக்கு ஐயா எல்லாருக்கும் அறிஞ்சவர், இந்த நாட்டுல எல்லா அமைப்புக்கும் தெரிஞ்சவர். மதிப்புக்குரிய ஐயா சாந்தகுமார் அவர்களுக்கு ஐயா அவருடைய அந்த தமிழ் பற்றும் பேர் எழுச்சியும் அந்த ஆன்மீகமும் உண்மையிலே பலமுறை பார்த்து நான் கண்ணீர் வடிச்சிருக்கேன். பொங்கல் காலத்துல ஐயா அவர்கள் ஓதுகிற அந்த நாயன்மார் இந்த தமிழ் ஓதலாகட்டும், மொழி பற்றாகட்டும், உண்மையிலே ஐயா அவர்கள் இந்த கடந்த காலத்தில் உடல்நிலை சரியில்லாம போது எல்லாரும் போய் பார்த்தீங்க. எனக்கு பார்க்க அந்த வாய்ப்பு கிடைக்கல மட்டுமல்ல, ஏன்னா என்னுடைய பணிச்சுமை உண்மையிலே ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். இங்கே எத்தனையோ உறவுகள் எல்லா நிகழ்வும் நீங்கள் கலந்துவீங்க என்னை தவிர. ஏனென்றால் எனக்கு அந்த வாய்ப்பு அமையல. ஏன்னா இந்த பத்து ஆண்டுகளில் என்னுடைய ஒரு துரதிருஷ்டம் வீடுகளை மாட்டிட்டேன். நிறுவனம் வந்தால் நான் உழைச்சதை விட இன்னும் கோடி மடங்கு இந்த பாசறைக்கு நான் உழைச்சு கொடுத்துருப்பேன். அது இல்லைன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் மதிப்புக்குரிய மூத்தவர்கள் போல் நம் பாசறை கிடைத்தது பெரும் பொக்கிஷம். நமக்கு எதிர்கால வழிகாட்டுதல் மதிப்புக்குரிய ஐயா சாந்தகுமார் அவர்கள், ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளோடு ஈசன் துணையோடு நீண்ட புகழோடும் நோய்களில்லாமல் ஐயா வாழ இந்த எளிய மகனாக தகப்பனாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பு.